Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சுப்ரமணியர் மந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். புருவ மத்தி சுழுமுனையில் பார்வையை வைத்து ஓம் கிளி ஓம் என்று லட்சமுறு தியானிக்க சுப்பிரமணியர் வடிவேலுடன் சோதிமயமாய் பிரச்சனமாகி வேண்டிய வரமளிப்பார். கர்ம வினைகளை விளக்குவார். கணபதி மந்திரம். ஓங்காரம் வரைந்து அதன் நடுவில் உம் ரீங் கங் கங் என்று விபூதியிலாவது தங்க வெள்ளி தகட்டிலுவது எழுதி புருவ மத்தியில் மனதை வைத்துக்கொண்டு உம் ரங் ஓம் ஸ்ரீ கங் கங் கணபதி ஏ நமோ என்று ஒரு லட்சம் உரு ஜபம் செய்து வந்தால் தீட்சா மந்திரங்கள் சித்தியாகும். வல்பிணிகள் போகும். சகல ஜீவன்களும் வசியமாகும். ஏவல் கேட்கும். நந்தீசர் மந்திரம். அங் ரீங் சிங் சிம் சிவா என்று லட்சம் உரு தியானிக்க புருவ மத்தியில் எண்ணம் இருக்க வேண்டும். தேகம் தங்கம் போல் பிரகாசிக்கும். யோக ஞான சித்தியும் உண்டாகும். அகத்தீசர் மந்திரம். அம் உம் ஓம் வம் மம் மகத்தான அகத்தீசாய நம. எண்ணங்கள் புருவ மத்தியில் வைத்து லட்சம் உரு தியானிக்க. யநம சிவ என்று ஜெபித்தால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அங் சிவாய நம என்று ஜெபித்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஹரி ஓம் நமசிவாய என்று ஜெபித்தால் தேகத்தில் நோய் அணுகாது. அம் கிளி சிவாய நம என்று ஜெபித்தால் யோக சித்தி கிடைக்கும். லங் சிவாய நம என்று ஜெபித்தால் ஆயுள் விருத்தியாகும். இம் ஏ சிவாய நம என்று ஜெபித்தால் ஓடாத பூத பிசாசுகளும் ஓடிவிடும். ஓம் கிளியும் நம சிவாய என்று ஜெபித்தால் அரச வசியம் பல வசியம். ஐயும் நம சிவாய என்று ஜெபித்தால் படிப்பில் முதன்மையான வரலாம். நம சிவாய என்று ஜெபித்தால் நினைத்தது நடக்கும். நமசிவாய ஓம் நமசிவாய என்று ஜெபித்தால் குளிர் ஜீரம் போகும்.
நமசிவாயா சூலிங் நமசிவாய என்று ஜெபித்தால் பூமி நன்கு விளையும். நமச்சிவாய மவ்வும் சிவாய நம என்று ஜெபித்தால் அஷ்டநாக விஷம் நீங்கும். ஓம் குசம் பிரேம் சிவாய நம என்று ஜெபித்தால் பசு பூமி பாக்கியம் கிடைக்கும். ஓங் சங் சிவாய நம என்று ஜெபித்தால் தேவ கன்னிகள் வலிய வந்து சேருவார்கள். லம் அங்கிஷ சிவாய நம என்று ஜெபித்தால் முக்குணத்தையும் வெல்லலாம். டங் சிவ சிவாய சிவாய நம என்று ஜெபித்தால் பாதாள கமனம் சித்தியாகும். ஓங் ஐயும் சிவாய நம என்று ஜெபித்தால் ஆறு சாஸ்திரங்கள் மற்றும் கேள்வி ஞானம் பெறலாம். லிங்க லிங்க ஓம் சிவாய நம என்று ஜெபித்தால் பொன்னுலகம் காணலாம். சங் வங் சிவாய நம என்று ஜெபித்தால் ஜலஸ்தம்பலமெல்லாம் நினைத்ததெல்லாம் உருவமாய் வந்து ஏவல் கேட்கும். ஓம் சிவாய நம என்று ஜெபித்தால் அஷ்ட கர்மங்களும் சித்தியாகும். ஸ்ரீயும் ஸ்ரீயும் சிவசிவாய நம என்று ஜெபித்தால் கேட்டதெல்லாம் கொடுக்கும். பிரங் பிரங்குசாப சிங் சிவாய நம என்று ஜெபித்தால் மரங்கள் காய்கனிகளை பறிக்க வளைந்து கொடுக்கும். மங் மங் நங் சிவாய நம என்று ஜெபித்தால் பசிக்காது. வங் லங் லங் சிவாய நம என்று ஜெபித்தால் மழையில் நனையாமல் நடக்கலாம். ஆகார ஓம் ஞங் ங் ஞங் ஸ்ரீயும் சிவாய நம என்று ஜெபித்தால் தேவனை காணலாம். இரிங் ஸ்ரீரிங் சிவாய நம என்று ஜெபித்தால் ஆறுகள் பிரவாகமாக ஓடும். சி யம் சிவசிவா உங் உங் சிவாய நம என்று ஜெபித்தால் கடலில் ஊடுருவிச் செல்லலாம். சங் சங் யவசி நம என்று ஜெபித்தால் வெந்நீர் ஜலத்தில் நடக்கலாம். லட்சக்கணக்கில் உருவேற்றி ஜபம் செய்து வந்தால் சித்தியாகும். ஐயும் சிவாய நம என்று ஜெபித்தால் தேவ விமானம் வந்து நிற்கும். டங் தெங் கெங் ஓங் சிவாய நம என்று ஜெபித்தால் தருக்கள் உதவி செய்யும். கங் கங் ஊங் கங் நசி ஓங் என்று ஜெபித்தால் காமதேனு உதவி புரியும். நுங் நுங் சிங் ஓம் நமோ என்று ஜெபித்தால் சக்தி வந்து உதவி புரிவாள்.
அடுத்ததாக பழங்காலத்தில் முன்னோர்கள் பயன்படுத்திய வசிய முறை. நீங்கள் விரும்பும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அவர்கள் நிச்சயமாக உங்களை வெறுப்பார்கள். ஆனால் நீங்கள் இதை செய்ய வேண்டும், நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். இந்த அச்சரத்தை வெள்ளிக்கிழமை அதிகாலையில் செம்பு தகட்டில் வைத்து பால், பன்னீர், இளநீர், மஞ்சள் தூள் சேர்த்து கழுவி நன்கு துடைத்து பின் சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து அதை அப்படியே நன்றாக சுருட்டி ஒரு தாயத்தில் அடக்க வேண்டும். அதன் பிறகு அந்த தாயத்தை இடது உள்ளங்கையில் வைத்து வலது உள்ளங்கையால் மூடிக்கொண்டு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். நீங்கள் யார் நினைத்து தயார் செய்து வைத்திருக்கும் அந்த தாயத்தை அனுதினமும் சுக்கிர ஓரையில் உள்ளங்கையில் வைத்து மந்திரத்தை ஜெபித்து கொண்டே வர வேண்டும். உங்களது காதல் கைகூடும் வரை நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கும் பலன் நிச்சயம் கிடைக்கும். மிகவும் பழங்கால முறை, நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்களை விரும்பும் பெண்ணை பார்த்து முக்கியமாக சக்கரத்தின் பெயர் என்ற இடத்தில் அவர்களது பெயரை நீங்கள் எழுத வேண்டும். அதை மறைத்துவிட வேண்டாம். அதற்கான மந்திரத்தை சொல்கிறேன். ஹரி ஓம் சிவன் நீக்க சக்தி நிற்க சக்தியும் சிவனும் ஒத்து நிற்க இன்னாரை மனதடக்கு நாவடக்கி மனதெல்லாம் என் பெயர் நிலைத்து நிற்க இழுத்து ஓடிவா சிவா. இந்த மந்திரத்தை வாய்விட்டு சொல்லாமல் மனசுக்குள்ளே சொல்ல வேண்டும். மிகவும் அருமையாக வேலை செய்யும். எல்லோரும் செய்து பாருங்கள். இன்றிலிருந்து எல்லோருக்கும் நல்ல காலம் பிறந்துவிட்டது. எல்லோரும் செய்து இணை பிரியாமல் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.